கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை உலகமெங்கும் பல மக்களுக்கு பிரசங்கிக்கப்படுகிறது. அதை யார் ஏற்றுக்கொள்வா, யார் விசுவாசிப்பா அப்படின்றத மிக திட்டம் தெளிவா நம்முடைய வேதம் சொல்லுகிறதை இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வாரமும் சபைகளில் பிரசங்கிக்கப்படுகிறது. அதை ஏற்றுக்கொள்கிறவர்கள் சிலராக இருக்கிறார்கள். தன்னுடைய சிந்தை என்ன சொல்கிறதோ, தன்னுடைய இருதயம் என்ன சொல்கிறதோ, தங்களுடைய மாம்சத்தின்படிதான் யோசிக்கிறார்கள், சிந்திக்கிறார்கள், அதன்படி நடக்கிறார்களே தவிர கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்கிறது, கர்த்தருடைய வார்த்தை என்ன போதிக்கப்படுகிறது, என்ன பிரசங்கிக்கப்படுகிறது என்று அநேகர் ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அதை ஏற்றுக்கொள்கிறவர்கள் யார் என்று பார்த்தால் அப்போஸ்தலர் எழுதின புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டுல மிக தெளிவா சொல்லப்படுகிறதை நீங்கள் கேளுங்க. புறஜாதியார் அதை கேள்விப்பட்டு சந்தோஷப்பட்டு கர்த்தருடைய வசனத்தை மகிமைப்படுத்தினார்கள். நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டவர்கள் எவர்களோ அவர்கள்தான் விசுவாசித்தார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். நித்திய ஜீவனுக்கு தகுதி உள்ளவர்கள் தான் கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ள முடியும், கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்க முடியும், கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிக்க முடியும். அப்படி நீங்க விசுவாசிக்கல அப்படின்னா, சந்தோஷப்படலை அப்படின்னா, ஏற்றுக்கொள்ள உங்களுக்கு மனம் இல்லை என்று சொன்னால் நித்திய ஜீவனுக்கு தகுதியற்றவர்கள் என்பதை நீங்களும் நானும் புரிந்து கொள்வதற்காக இந்த வேத வசனத்துல மிக தெளிவாக சொல்லப்படுகிறது. எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தருடைய வார்த்தைப்படி நடக்கிறீங்களா? கர்த்தருடைய சித்தத்தின்படி நடக்கிறீங்களா? நீங்க உறுதியாக நினைச்சீங்க, நான் நித்திய ஜீவனுக்கு தகுதி உள்ளவன் நினைச்சீங்க. ஆனா அதே நேரத்துல உங்களுடைய சிந்தனைப்படியும் உங்களுடைய சுயத்தின்படியும் நீங்க நடக்கிறீங்க அப்படின்னா நித்திய ஜீவனை சுதந்திரத்துக் கொள்ளவே முடியாது. இந்த வசனத்தின்படி இந்த வசனத்தின்படி நடக்கிறவர்கள் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வார்கள். நிச்சயமா சொல்றேன், கர்த்தருடைய வார்த்தைப்படி நீங்க நடங்க. நீ உலகத்துல பல இடங்களில் சுவிசேஷம் சுவிசேஷங்கள் அறிவிக்கப்படுகிறது, ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறார்களே, விசுவாசிக்க மாட்டேங்கிறார்களே என்று கவலைப்படாதீர்கள். அவர்கள் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் அறிவிங்கள். அவர்கள் ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாமல் போனாலும் சரி, அறிவிப்பது நம்முடைய கடமை. இன்னைக்கு ஒவ்வொரு வாரமும் அறிவிக்கப்படுகிற வார்த்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாமல் போனாலும் சரி, ஆனால் ஏற்றுக்கொள்கிறவர்கள் தான் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வார்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.